ஏப்பம் இன்னைக்கு பதிவு பாருங்க பாருங்களேன், வாயில கேஸ் வந்துக்கிட்டே இருக்கு. இப்ப கேஸ் கீழே போகணுமா மேலே வரணுமா? வாயுன்னு சொல்றீங்கல்ல, இப்ப மேலே வந்து வெளியே வாய் வழியா வெளியே வரல, நெஞ்ச போய் அடைச்சா என்னங்க பண்ணோம்? நோய் ஏன் வருதுன்னு நம்ம ஆய்வு செஞ்சோமானா இல்லைங்க. வயிறு ஜீரணம் பண்ணக்கூடிய ஒரு கிரைண்டருங்க. ஸோ அப்போ அந்த கிரைண்டரை நம்ம எப்படி வச்சுக்கணும்? குப்பை மாதிரி வாயுக்குள்ளே நிறச்சி வச்சுருந்தீங்கன்னா அது எப்படிங்க ஜீரணமாகும், எப்படி செரிக்கும்? அப்போ அந்த வாயு கீழே போக வேண்டியது ஏன் மேலே வந்துச்சு அப்படின்னு ஆய்வு செஞ்சு பாருங்களேன். Very simple. நாம் சாப்பிட்ட உணவு நீண்ட நேரம் ஜீரணம் பண்ணலை அப்படின்னா, இல்லை ஜீரணிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அடிக்கடி உணவுகளை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது செரிக்காமல் அப்படியே அது கெட்டு போய் அதுலேருந்து உருவாகிறதாங்க வாயு. இருபத்தி நாலு மணி நேரம் வயிற்றுக்குள்ளே ஓய்வே இல்லாமல் உணவு கொடுத்து பாருங்களேன். நிறைய பேர் அப்படிதான் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா எதையாவது தின்றுக்கிட்டே இருப்பாங்க நைட்டு வரைக்கும். இவங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வாயில் அப்படியே விடுவாங்க, கேஸ் வர்ற மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு இருபது ஏப்பம், முப்பது ஏப்பம், நாற்பது ஏப்பம். சொல்லுங்க, இவ்வளோ குப்பையும் வச்சிருக்கோமே, அடுத்து நம்ம சாப்பிட்ற உணவுல இந்த வாயு நல்ல வாயுவே கிடையாது, கெட்ட வாயு. இப்போ இதுல உணவுக்கு கலந்துச்சுன்னா இந்த உணவு சக்திகள் கெட்டதா மாறுமா நல்லதா? இந்த கெட்டதா மாறும்போது இன்னும் நோய்கள். அதனாலதான் அந்த நோயாளிகளை மீள முடியாம சிரமப்படுறாங்க. அதனால இந்த வீடியோக்கள் வந்து அடிப்படை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.